அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது காலசர்ப்ப யோகம்.
ராகு மற்றும் கேது இரண்டு முனைகளாக இருந்து மற்ற 7 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ராகு கேது இடையே ஒரே பக்கத்தில் அமைந்தால் அதை காலசர்ப்ப யோகம் என்று அழைப்பார்கள். இதனை காலசர்ப்ப தோஷம் என்றும் சொல்வதுண்டு. ராகு கேது இரண்டும் எல்லா கிரகங்களையும் சுற்றி வைத்திருப்பது போலிருக்கும். காலசர்ப்ப யோகத்தின் பொதுவான விளைவுகள். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் முயற்சி அதிகம் செய்ய வேண்டும், தாமதமாக பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். மன அமைதி குறைவு இருக்கும். தொழில் அல்லது வேலை மாற்றங்கள் வரலாம். உறவுகளில் தவறான புரிதல்கள் இருக்கலாம். ஆனாலும் ஆரம்பத்தில் கஷ்டம், பின்னர் உயர்வு உண்டாகும். அனைவருக்கும் ஒரே அளவு பாதிப்பு இல்லை. தசாபுக்தி கிரகபலம் நன்றாக இருந்தால் அதிக பாதிப்பு இருக்காது. காலசர்ப்ப யோகத்தில் 12 வகைகள் உள்ளன. 1. அனந்த கால சர்ப்ப யோகம். 2. குலிக கால சர்ப்ப யோகம். 3. வாசுகி கால சர்ப்ப யோகம். 4. சங்கபால கால சர்ப்ப யோகம். 5. பத்மகால சர்ப்ப யோகம். 6. மகாபத்ம கால சர்ப்ப யோகம். 7. தட்சக கால சர்ப்ப யோகம். 8. கார்கோடக கால சர்ப்ப யோகம். 9. சங்கசூட கால சர்ப்ப யோகம். 10. கோதம கால சர்ப்ப யோகம். 11. விஷதர கால சர்ப்ப யோகம். 12. சேஷநாக கால சர்ப்ப யோகம். காலசர்ப்ப தோஷத்திற்கான காலம் முடிந்த பிறகு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் திடீர் உயர்வு ஏற்படும், பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆராய்ச்சி, அரசியல், ஜோதிடம், மருத்துவம் போன்ற துறைகளில் வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையில் முன்னர் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய சாதனை புரிவார்கள். காலசர்ப்ப யோகத்திற்கான பரிகாரங்கள்: ராகு கேது சாந்தி ஹோமம் செய்வது, நாக பூஜை அல்லது நாக பிரதிஷ்டை செய்வது, திருநாகேஸ்வரம், ஸ்ரீ காளாஹஸ்தி, திருப்பாம்புரம் ஆகிய கோவில்களில் பரிகார வழிபாடு செய்வது. ஓம் நமோ பகவதே வாசுகி நாகாய நம இதனை 108 முறை உச்சரிப்பது. இவைகள் பரிகாரமாகும். காலசர்ப்ப யோகம் சாபமல்ல, இது ஒரு கர்ம பாடம். சரியான முயற்சி, வழிபாடு இருந்தால் வாழ்க்கையில் மிக உயரமடையலாம்.